நம்ம காமிக்க தான் செய்து அப்படிங்கிறாங்க தியாகராஜ். செம்பருத்தி அக்கா உங்கள் கமாண்ட் காமிக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறாங்க நம்ம தியாகராஜன் தம்பி. சரி அம்மா நான் பார்க்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்க நம்ம சுதாக்காவோட கமாண்ட் தான் காமிக்க மாட்டேங்க, அவங்களுக்கு காட்ட மாட்டேங்குதான். எனக்கெல்லாம் வருது, அவங்களுக்கு காட்டலை, அவங்க செல்லில் காட்டலைங்கிறாங்க. பாருங்க, ஏதாவது சில நேரம் எதையாவது அழுத்தி விட்டா கூட தெரிய மாட்டேங்குது. சுதாக்கா கமாண்ட் எல்லாம் காமிக்கிறது அப்படிங்கிறாங்க. சுதாமா இல்லைம்மா, அவங்க பிஸியாக இருப்பாங்க, ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு விட்டுட்டேன், அப்புறம் ஃபோன் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இதில் பேச வேண்டாம், நம்ம அவங்க தான் சொல்லிட்டாங்களே நான் டைம் கிடைக்கும்போது. ஏன்னா அந்த அளவுக்கு வேலை இருக்கும்ல அவங்க ஒண்டியாக பார்க்குறதுனால. சும்மா பாப்பாவை விசாரிப்போம், ரம்யா பாப்பாவை அப்படின்னு நினச்சேன், போட்டு பேசுவோம் அப்படின்னு. நேற்று பேச முடியல. வீட்டுக்கு வந்தது ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்காங்க என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு பார்த்தேன். பாசித்துக்கு நான் இதுலேருந்து ஃபோனும் போட்டு பார்த்தேன், எடுக்கலை. ஏதோ வேலைக்கு போகும் போல இருக்கு அந்த தம்பி அப்படின்னு நினைக்கிறேன். அம்மா செட்டிங் போய் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க தியாகராஜன் தம்பி. ஓகே தம்பி, ஓகே தம்பி. எனக்கெல்லாம் சரி சரி ஒன்றும் பார்க்க தெரியாது, ஏதோ இப்படி போடுறேன் அவ்வளோதான். லைவ் போடுறேன், வீடியோ போடுறேன். இல்லை தம்பி எனக்கு தெரியவில்லை, தெரிஞ்சிருந்தா நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருப்பேன். இல்லை தம்பி எனக்கு தெரியவில்லை, தெரிஞ்சிருந்தா தியாகராஜன் தம்பி நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு நான் உங்களை கேட்டிருப்பேன், நல்லா விசாரிச்சிருப்பேன்னு எனது அருமை மகள் சொல்கிறாங்க. என் மகள்கிட்ட அந்த ஒரு அன்பு தான். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு மனசு.
நம்ம சேனலில் தையல் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். விவசாய சுதா சிஸ்டர், சுதா எனது அருமை மகள் சுதாவே, நான் அம்மா கூப்பிட்றேன், என்னன்னு கேளுங்க. இது சித்திரத்தை பார்த்துருக்கீங்களா? சித்திரத்தை வந்து நான் வச்சுருக்கேன். சித்திரத்தையில் வந்து நான் ஊருக்கு இப்போ திருவிடைமருதூருக்கு போயிருந்தேன். நான் கோயிலுக்கு. அங்கே சித்திரத்தை இருந்துச்சு. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ் போடுறேன். சித்திரத்தை இலை பார்த்துருக்கீங்களாம்மா நீங்கள்? நான் ஒரு வீடியோவில் சொல்லுவேன், என்னோடய ஓல்டு வீடியோ பழசில் எங்கள் பாப்பாட்ட பேத்திக்கிட்ட வந்து 20 ரூபா காசு கொடுத்து கடையில் போய் அத்தை வாங்கிட்டு வாடா அப்படிம்பேன். அதுக்கு எங்கள் பேத்தி போய் என்ன செய்வாங்க, சித்திரத்தை வாங்கிட்டு வந்திருப்பாங்க. கடையில் போய் அம்மா வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லியிருப்பேன். அம்மானா குங்குமா தானே அப்படின்னு குங்குமா சொல்லுவாங்க. அப்புறம் புத்தி வாங்கிட்டு வாப்பா ஒரு 5 ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லுவேன். ஆமாம், புத்தினா ஊதுபத்தி தானே அப்படிம்பாங்க. அப்புறம் அக்கா வாங்கிட்டு வாப்பா அப்படிம்பேன். எவ்வளோக்கு வாங்கிட்டு வரணும்? அக்கா ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கிட்டு வா அப்படிம்பேன். அக்கானா ஏலக்காய் தானே.